கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்னவென்றால், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அப்படியாக ஒரு ராஜா மாறுவேடத்தில் அவர் சில சிப்பாய்களை கூட்டிக் கொண்டு போகிறார். போகும்போது இருளாகிவிட்டது. சிப்பாய்கள் எல்லாம் வேறு பக்கம் போய்விட்டார்கள். ராஜா மட்டும் தனியாக இருந்தார். அங்கே ஒரு சின்ன ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசை வீட்டுக்குள்ளே போகிறார். போகும்போது அங்கே வறுமையிலே துக்கத்திலே வேதனையோடு ஒருவன் இருக்கிறான். ராஜா அங்கே போய் நிற்கிறார். நிற்கும்போது ராஜா அவனை கேட்குறான், என்ன, நான் ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கிறேன், ஒரு வரவேற்க முடியாமல் கூட பேசாமல் இருக்கிறேன், என்ன அர்த்தம் அப்படின்னா. நீங்கள் யார் எவருன்னு எனக்கே தெரியாது, யாராக இருந்தால் என்ன அப்படிங்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய முறை என்னென்னா, ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது உள்ளே இருக்கிறவங்க என்ன செய்யணும்? வரவேற்கணும். நமஸ்காரம் சார்னு சொல்லணும், இல்லைன்னா ப்ரைஸ் லார்ட் சொல்லணும், இல்லைன்னா சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லணும். அவங்கவுங்க மொழி பிரகா அவங்கவுங்க மத பிரகாரமாக அப்படி வரவேற்பாங்க. இவன் வரவேற்கவே இல்லை. இப்போ ராஜா போகும்போதெல்லாம் கையில் ஒரு பொற்காசுகளை மூட்டையை எடுத்துன்னு போவார். போகும்போது ஒரு பொற்காசை கொடுத்து, சரி இப்போவாது என்னை வணக்கம் பண்ணு அப்படிங்கிறான். நான் என்னத்துக்கு வணக்கம் பண்ணணும், இவ்வளோ காசை வச்சுருக்க, அற்பத்தனமாக ஒரு காசு போடுறேன் அப்படின்னா. சரி, மூட்டையில் இருக்கிற பாதி காசை கொடுத்தான். பாதி காசை கொடுத்து இப்போ வணக்கம் பண்ணு அப்படின்னா, இப்போ நீயும் பாதி நானும் பாதி, சரி பாதியாக இருக்கும், உனக்கு எதுக்கு நான் வணக்கம் பண்ணணும் அப்படின்னா. என்னடா இவங்ககிட்ட பெரிய தொல்லையாக போச்சுன்னு சொல்லி முழு மூட்டையும் அவனுக்கிட்ட கொடுத்துட்டான். சரி இப்போவாது என்னை வணக்கம் பண்ணு அப்படின்னா. இப்போ நான் எதுக்கு வணக்கம் பண்ணணும், நீ தான் எனக்கு வணக்கம் பண்ணணும், என்கிட்ட ஃபுல்லாக ஒரு மூட்டை நிறைய பொற்காசு இருக்குது அப்படின்னா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு இந்த உலகத்தில் வரும்போது அவர் வந்து இந்த உலகத்தில் யாருமே அவரை வரவேற்கலை, அவரை அன்பு கூறலை. புறஜாதிகளாகிய நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். சொந்த ஜனம் அவரிடத்தில் அன்பு கூறலை, சொந்த தெருவில் இருந்த ஜனங்கள் அன்பு கூறலை, சொந்த வீட்டில் சகோதரர்கள் அன்பு கூறலை, சொந்த சர்ச்சில் அன்பு கூறலை, எல்லாம் புறக்கணித்தார்கள். இன்றைக்கு உலகத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு திரளான பாவங்களை மூடிவிடும் அல்லவா?
இந்த ராஜாவும் போய் அன்பை அவர் காட்டினார். அவனோ அந்த அன்பை அவன் அவன் உதாசீனப்படுத்தி விட்டான். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் மூன்று சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இயேசு மேலே எவ்வளோ ஒரு அன்பு செலுத்தினாங்க. இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்பாக ஊழியத்தின் ஆரம்பத்திலே லூக்கா ஏழு முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி எட்டு வசனம் வரைக்கும் ஒரு பாவியான ஸ்திரீ நலத தைலத்தை எடுத்து அவர் சிரசின் மேலே ஊற்றி முழுவதுமாக அன்பு கொண்டார். இரண்டாவது, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஏழு, தன் சகோதரனை உயிரோடு எழுப்பினாரே, அவருக்கு அன்பு செலுத்த வேண்டும் தன் இருந்த தைலத்தெல்லாம் ஊற்றி தன் தலைமயிரினால் துடைத்தாள் மரியா. ஊழியத்தின் கடைசி நாட்களிலே மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு ஒரு சகோதரி அங்கே அன்பு கூர்ந்தார். இந்த சூழ்நிலைகளிலே நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் எது கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், எங்கள் தேவன் விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் போனாலும் சரி, அவரையே நாங்கள் ஆராதிப்போம். அவர் மேலே அன்பு கூறுவோமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்மை முழு மனதோடு முழு இருதயத்தோடு நேசிக்க கிருபைத்தார். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.